ஆனைமலை, பசுமலை, நாகமலை, இந்த மூன்று மலைமலை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு நாகமலையில் நம்ம இருக்கிறோம். பார்த்தீங்களா, நாகமலை அந்த நல்ல பாம்பு வடிவத்தில் இருக்குது பாருங்கள். அதை பாருங்கள், அந்த படம் எடுத்து விளையாடுற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த படம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே சரீரம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். இது பக்கத்தில் பாருங்கள், நல்ல தென்னை மரங்கள் பாரு. ஒரு நான் ஒரு ரிசார்ட்டில் வந்து தங்கியிருக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பனை மரங்கள் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். பில்டிங்கெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பில்டிங்கெல்லாம். இது ஒரு பாய்ஸ் டவுனுன்ற இடம். நின்று பேசிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா, என் கூட வந்தவங்க இவங்கெல்லாம். ஒரு சின்ன கன்வென்ஷனுக்காக இந்த வந்தோம், madurai-க்கு வந்தோம். madurai Periyar Nagar bus ஸ்டாண்ட்லேருந்து ஏறி இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இந்த இடம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஐடி ஐடிஐன்னு சொல்கிறாங்களா, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மனநல காப்பகம் இதெல்லாம் இருக்குங்க. இதை பாருங்கள், இந்த பில்டிங்ஸ் எல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. மரங்கள் ரொம்ப இயற்கை ரொம்ப அழகாக இருக்குங்க. பேசிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, இயற்கை அழகாக இருக்குது. நான் அப்படியே ஜாலியாக வாக்கிங் போகிறீங்க, என்ன பேசிட்டு போகிறீங்க?
சும்மா அப்படியே
ஹலோ, சூப்பராக
நல்லா இருக்கா இடம் எல்லாம்? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
இருக்குங்க.
ஆ, ஏன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது இந்த இடம் எல்லாம்?
ஆ,
இந்த இடத்து பேர் என்ன?
நாகமலை புதுக்கோட்டை.
நாகமலை
புல்லூத்து.
புல்லூத்து.
புல்லூத்து. புல்லூத்து அப்படின்னு சொல்லும்போது, புல்லூத்துன்னு சொல்லும்போது பேசுகிறேன், புல்லூத்துன்னு சொல்லும்போது எதுக்காக அந்த புல்லூத்துன்னு பேர் வந்தது?
அ- அதாவது புல்லுலேருந்து ஊற்று, அப்போ நிறைய ஊற்று தண்ணி அப்படி நல்லா பொங்கி, ஆமாம், அதாவது பொங்கி அடி பொங்கி வழிஞ்சிச்சு அந்த காலத்தில்.
ஓகே, நீங்கள் எந்த ஊர்? madurai-யா? ஓ, அதனால தான் கரெக்டாக சொல்கிறீங்க போல இருக்கு. ஆ ஆ
அது நிறையா வந்து புல்லூத்துலேருந்து நல்லா குளிப்போம்.
ஓகே.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே.
ஆ ஆ
அப்போ வந்து நல்லா புல்லூத்து பொங்கி வரும். அப்போ ஆமாம்,
ஓ, நீங்கள் வந்து குளிப்பீங்களோ?
அவ்வளோ ஊற்று.
அவ்வளோ ஊற்று தண்ணி நல்லா ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி போகும்.
ஓ சிஸ்டர், நீங்களும் வந்து குளிப்பீங்களோ? ஆமாம், பரவாயில்லையே.
ஆமாம் ஆமாம், குளிக்கல தெரியும், எனக்கு வந்து தெரியும்.
ஆமாம்,
ஆ ரைட் ரைட். ஆ
அப்போ வந்து ரொம்ப சூப்பராக வந்து குளிச்சுட்டு அப்படியே புல்லூத்து புல்லூத்துன்னு அப்படியே ஃபேமஸ் ஆகிப்போச்சு.
ஓகே.
அப்போ இந்த பாய்ஸ் டவுன் அப்பயும் இருந்துச்சு.
ம் சரி, பாய்ஸ் டவுன் எதுக்கு இந்த பேர் வந்து ரொம்ப வித்தியா?
அப்போ வந்து பிரதர்ஸ்லாம், அதாவது நிறைய பிரதர்ஸாக இருந்தாங்க.
ஆ
அதனால தான்
ஆ ஆ ஓகே.
பிரதர்ஸ்லாம் இருந்தாங்க.
பாய்ஸுக்கு வந்து
அதனால் பாய்ஸ் பிரதர்ஸ் ஒன்லி.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஐடிஐக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காத அந்த காலத்திலே இங்கே ஐடிஐ வச்சு அவ்வளோ பிள்ளைகளுக்கு நெ கொடுத்துருக்காங்க.
அவங்க மைக்கு பக்கத்தில் கொடுங்க. ஆ, அப்படியே அவ்வளோ தூரம் அப்படியே பேசுங்க.
அதனால பாய்ஸ் டவுன் வந்ததே பாய்ஸுகளுக்காக எல்லா வேலை வாய்ப்புகளுக்கும் உள்ள ட்ரைனிங் கொடுக்கறது.
ஆ ஓகே.
ஐடிஐ தொடங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்குங்க அந்த ஒரு அந்த காலத்துலேயே.
அந்த காலத்தில் ஐடிஐயா?
அதனால தான். ஆமாம்,
அப்போ அந்த காலத்தில் ஐடிஐ கிடைச்சா வேலை கிடைக்குமா?
நிச்சயமாக இவங்களே வேலையும் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஓ, வேலையை வாங்கி கொடுப்பாங்களா?
கார்பெண்டர் இருக்குது, வெல்டிங்கு, what all things இருக்கோ அத்தனை ட்ரைனிங் இவங்களே கொடுத்து இவங்களே வேலை வாய்ப்பும் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ ஓ, அப்படிங்களா?
இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நாற்பது பேர்
ஸோ இன்னைக்கு ஏதோ நான் உங்களை நான் ஏதோ பார்த்தேன், ஏதோ மீட்டிங்கில் உட்காந்துருந்தீங்க. நீ ஏதோ மீட்டிங்கில் உட்காந்துருந்தீங்க, ஏதோ மீட்டிங்கில் ஏதோ வந்து நல்ல குடும்பங்கள் எப்படி உருவாகுதுன்னு ஏதோ கவுன்சிலிங் எல்லாம் கவுன்சிலிங் எல்லாம் கொடுப்பீங்களோ நீங்கள்?
யாருக்கானாலும் க கவுன்சிலிங் கொடுக்குறோம்.
அடுத்தது வந்து பிரிந்து போனவங்களை ஒன்று சேர்க்கறதுக்காக ரெண்டு குடும்பங்களை போய் விசிட் பண்ணணும்.
ஓ, வெரி குட்.
விசிட் பண்ணி அவங்களுடைய இதெல்லாம் கேட்டு தெரிந்து அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கறதோ, இல்லை சர்ச்சு மூலமாக இருந்தால் சர்ச்சு மூலமாக யாருடைய ஹெல்ப்போ அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தேவைப்பட்ட விதத்தில் அந்த ஹெல்ப்பை பண்ணிட்டு.
ஆ ஓகே ஓகே. ஓ, நீங்க சிஸ்டர்னா அந்த அந்த கிறிஸ்டியன்ஸ்ல வந்து கன்னியாஸ்திரின்னு சொல்லுவாங்களா, அந்த அந்த சிஸ்டரா இருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆனா உங்களை டாக்டர் நான் கேள்விப்பட்டேனே.
ஆமாம், நான் டாக்டர் தான். இப்போ வந்து
டாக்டராவும் சிஸ்டராவும் இருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா. என்ன பண்ணி டாக்டரா இருந்தப்ப என்ன பண்ணி செஞ்சீங்க?
ஓகே. நான் அலோபதியில் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே
அதை இப்போ வந்து அலோபதி மட்டும்தான் ஒரு வைத்தியம் கிடையாதுன்ட்டு மாற்று மருத்துவத்துக்குள்ளே இறங்கினேன்.
okay.
மாற்று மருத்துவத்தில் அக்கு ப்ரெஷர் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுதே ஒரு புள்ளியை கொடுத்தேன். ஒரு டே பேஷண்ட்டு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொன்ன கேஸு நார்மல் டெலிவரி ஆச்சு.
Oh very good.
அதிலிருந்து ஏன் நான் வந்து இந்த அக்கு ப்ரெஷரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த அக்கு ப்ரெஷரில் நான் திரும்ப படிக்கவும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணவும், எனக்கு ஜெர்மனிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்களும் கற்றுக் கொடுத்து திரும்ப கால்வலிக்கு என்னது, ஹார்ட் அட்டாக் என்னதுன்னு ஹாஸ்பிட்டல் உள்ளவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இதெல்லாம் வந்ததுனால இப்போ அலோபதியை விட்டுட்டேன்.
ம்
கம்ப்ளீட்டாக விட்டுட்டு மாற்று மருத்துவத்தில் இறங்கியிருக்கேன்.
ம்.
அடுத்து
அப்போ கொஞ்ச நே- கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ நானும் உங்களை கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. நாங்கள் நீங்கள் சாப்பிடும்போது என்னன்னாக்கா, இந்த சாப்பிட்ற சாப்பாடுல ஏதோ சலைவா எச்சல் கிச்சல் என்னமோ ஒன்று பேசிட்டு இருந்தீங்க. அது என்னன்னு கொஞ்சம்.
கரெக்ட் வாங்க ஐயா. அது வந்து நீங்கள் உணவை சும்மா உண்டோம் வாய வாயில் த அது தள்ளி விட்டோங்கிறது கிடையாது. இந்த உங்களில் உடம்புல உருவாகக்கூடிய உயிர் அது உண என்ன நோய்கள் அனைத்துமே உங்களுடைய உணவு எப்படி உண்கிறீங்களோ அதுதான். அப்போ நீங்கள் உண்ணும்போது ஏன் நல்லா சீவ் பண்ணி நீங்கள் உணவை உண்க உண்ணணும்னு சொல்கிறோம். நீங்கள் சீவ் பண்ணும்போது சீவ்னா நன்றாக மெண்டு சாப்பிடணும்.
ஷூன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல. மென்று சாப்பிடும். ஓகே
வாயில் இப்போ எது போட்டாலும் ஈவன் ஒரு வாழைப்பழத்தை கடித்தா கூட அதையுமே நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு முறை நீங்கள் கடித்து மெண்டு கூலாக உள்ளே இறங்கணும். சரிங்களா? அந்த சலைவா அப்படிங்கும்போது ஏன் சொல்கிறோம், உமிழ்நீரில் மூணு விதமான என்சைம்ஸ் இருக்குது. ஸோ அதுவே வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் எல்லாமே கன்வர்ஷன் ஆஃப் the nutrients இங்கே நடக்குது வாயில். அதனால தான் நீங்கள் மெண்டு சாப்பிடணும்னு சொல்கிறோம். அங்கே கீழே ஸ்டமக்கு போன பிற்பாடு உங்களுக்கு வந்து அரைக்கும், அரைச்சி அது தள்ளுது, அது ஒன்று தான். அதனால டைஜஷன் இங்கே ஃபஸ்ட்டு டைஜஷன் இங்கே வாயில் வந்து ரெண்டாவது தான் வந்து ஸ்டொமக்கில்.
சரி, அது எங்கேயோ நீங்கள் அந்த இதெல்லாம் எடுக்கலாமே, ஏன் இந்த மாதிரி ஒரு மலைப்பிரதேசமா, இது வந்து நாகமலைன்னு சொன்னாங்க.
தென்
இந்த மலைப்பிரதேசத்துக்கு வந்து இங்கே வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒன்றா கூடி ஒரு கவுன்சிலிங், அதாவது ஒரு ஆலோசனை பண்ணுறீங்கன்னா எதுக்காக அந்த இடம் தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது இந்த இடம் ஒரு ரொம்ப ரொம்ப அமைதியான இடம். அதனால நம்மளுடைய ஃபைனான்ஸ் லெவலுக்கும் ஒரு அப் அப்பீலிக்கபிளாக இருந்துச்சு.
ஓகே ஓகே. வாடகை ரொம்ப கம்மின்றீங்களோ?
அதனால தான் வாடகை கம்மின்றதுனால நாங்கள் ஆமாம் சாப்பாடோட சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா.
சாப்பாட்டோட சாப்பாடோட சேர்ந்து எவ்வளோ வாங்குறாங்க? ஆ, பரவாயில்லையே.
அதனால வெளியிலலாம் போனால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ஆமாம்.
ஸோ அதனால் இங்கே ஆமாம்
ஓ, சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு போடுறாங்களா? ஆ, டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்குறாங்களா?
எல்லாமே. உங்களுக்கு ஏசி ரூம் வேணும்னாலும் கிடைக்கும்.
தங்குற ஆ ஓகே.
நாங்கள்லாம் ஏசி ரூம்லாம் எடுக்கல. அதனால்
அப்போ இப்போ வரக்கூடியவங்களும் இங்கே வந்து தங்கி இந்த நாகமலை இதெல்லாம் இந்த மதுரை சுற்றுலா பார்க்கறதுக்கெல்லாம் இந்த இடம் தங்குறதுக்கு நல்ல வசதி, சேஃப்டி இருக்குங்களா?
நிச்சயமாக பார்க்கலாம். தங்கிறதுக்கு நல்ல வசதியோடு இருக்குது. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாமே உண்டு.
பக்கத்தில் பக்கத்தில் மலையும் காடு இருக்கிற மாதிரி பாம்பு கீம்பு தொல்லை இருக்காதோ?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆமாம், நிறைய மயிலுங்களெல்லாம் பார்த்தேங்க.
இதுவரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மயிலெல்லாம், ஓ, காட்டு மிருகங்களும் வீட்டு மிருகங்களும் எல்லாமே அங்கே இருக்கு.
ஆமாம், எக்கச்சக்கமான மயில் உண்டு. யா, மனித மிருகங்களும் உண்டு.
ஓகே, பரவாயில்ல. நல்ல thank you sister, ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு நன்றி.
Okay, thank you, welcome.
நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு என்ன சொல்லுங்க.
இங்கே நாகமலையில் வர்ற ஊற்றுல குளித்தோம்னா உடம்பு வந்து நோய் இருந்தால் எந்த நோயும்
மைக்கு மைக் கொடுங்க. ஆ
குணமா
சுத்தமாகும்.
ஓ அப்படியா?
ஏன்னா அது வந்து ஒரு மூலிகை தண்ணி மாதிரி வரும்.
ஆ
அதனால் அதில் குளிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, அதனால இப்போ குளிக்க போறீங்களோ?
இல்லை, நான் இப்போ குளிக்க போகல.
ஆ ஆ
பட்டு இந்த நேரத்துக்கு போனால் சரி வராது. பட் பகலில் போய்
ஆ
walking.
குளிச்சுட்டு வரலாம்.
இப்போ வாக்கிங் போகிற மாதிரி போகிறீங்க.
ஆமாம்,
ரொம்ப நன்றிங்க. உங்களை உங்களை உங்களோட அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
ஆ, ரொம்ப நன்றி.
நல்லா நீங்கள் எல்லாம் நல்ல மதுரைக்காரங்க எல்லாம்.
நன்றி நன்றி நன்றி.
மதுரை என்னவே பாண்டிய நாட்டு செய்து வருது, திராவிட திராவிட பண்பாடும் பாண்டிய நாட்டினுடைய இதுவும் வருதுன்றதுனால நிச்சயமாக நீங்கள் கொடுத்த இந்த இன்டர்வியூ வந்து மக்களுக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்கும்.
So thank you.
நன்றி, வணக்கங்க.
ரொம்ப நன்றி நன்றி.
நன்றி
நன்றிங்க ஐயா.
வணக்கம் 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 வணக்கம்.
நன்றி.